இன்றைக்கி பெரிய நெல்லிக்காயில் ஊறுகாய் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு 25 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், பெரிய நெல்லிக்காய். இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போனால் இட்லி குண்டாவை பற்ற வச்சு இட்லி குண்டாவில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி வேக வைக்கிற மாதிரி நம்ம இட்லி குண்டாவில் தான் போட்டு ஆவியிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வைக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வேகட்டும். அதுங்களையும் நம்ம ஊறுகாய்க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம், வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கலாம்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு காய வச்சுட்டு கொஞ்சோண்டு கடுகு. நம்ம மிளகாப்பொடி அப்படியே பொடியாகவே இருக்குது. அதனால நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா கடுகும் ட்ரையாக வறுத்துக்கிறோம். எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு வறுத்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டிருக்கேன். அதோட இந்த வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா பொரிச்சுக்கணும். படபடன்னு பொரியும் இல்லையா, அது வரையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பார்த்தீங்கன்னா பொரியுது. கடுகு உளுந்தம் பருப்பு வெடிக்குது இல்லையா, அந்த மாதிரி நல்லா எல்லா கடுகு உளுந்தம் பருப்பும் வெடிச்சனையும் எடுத்து நம்ம மாற்றிக்கலாம் தட்டுக்கு. இது வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, அதே மாதிரி கடுகு பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். இது ஆறவும் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். 15 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கா, நல்லா வெங்காயமே அப்படியே ஓப்பன் ஆகி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெந்திருக்கு. ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். தட்டுக்கு மாற்றிட்டோம். இப்படி வச்சு அமுத்துறோம்னாலே இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துட்டு இந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்குது, அதனால் நான் கையை வைக்காமல் ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உடச்சி, இல்லை ஆறுனே நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சிட்டோம்னா நல்லா வெந்திருக்கு. இந்த விதையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி பீஸ் பீஸாக இருக்கும். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணவே வேண்டாம், அது வெந்துருச்சுன்னா அதுவே தானாகவே இந்த மாதிரி தான் பிரிஞ்சு வரும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஊறுகாய் வந்து நல்லெண்ணெய் செஞ்சோம்னா இன்னும் கொஞ்ச நாள் நிறையா வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அதை வச்சு சாப்பிட்லாம். காஞ்சதும் நான் என்ன பண்ணுறேன்னா நல்லா நிறையாவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஊறுகாய் வந்து எண்ணெயில் ஊற ஊற நாள் நிலச்சி நிற்கும்.
காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இந்த ஊறுகாய்க்கு தேவையான இந்த மிளகா பொடி சேர்த்துக்கலாம். வர மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஊறுகாய்க்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும் இல்லையா, அப்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்போ நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சேர்த்துட்டு இந்த நெல்லிக்காவும் இந்த மிளகாப்பொடி உப்பு எல்லாமே இதில் சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை இப்படி இதுலேயே வேகட்டும். 5 நிமிஷம் ஆச்சு. இந்த 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த கடுகையும் வெந்தயத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பொடியை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் ஊறுகாய்க்கு இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பொடியை சேர்த்திட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த நெல்லிக்காயில் இறங்கணும். அதனால் இன்னும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா சுருங்கிருச்சு. பார்த்திங்கன்னா சுருண்டு வந்திருக்கும் அந்த போட்ட பொடி எல்லாமே. ஸோ இப்போ ஊறுகாய் ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் நல்லா தண்ணி பட மூடி வச்சிட வேண்டாம், ஏன்னா வேர்த்து தண்ணி உள்ளே இறங்கிரும். இதை அப்படியே திறந்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பீங்கான் பாட்டிலில் போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் சில்வர் டப்பாவில் போட்டோம்னா இந்த இதில் இருக்க உப்பு வந்து ஊறுகாயில் இருக்க உப்பு வந்து சில்வரை அரிச்சு ஓட்டையாக்கிரும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பீங்கான் பாட்டிலில் போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா ஒரு மாதம் வரையும் வச்சு சாப்பிட்லாம். தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி கை பற்றக்கூடாது, ஏன்னா நம்ம கையில் பாக்டீரியா இருக்கும் இல்லையா, அதனாலேயே சீக்கிரம் கெட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம சில்வர் ஸ்பூனுக்கு பொதுவாக பிளாஸ்டிக் ஸ்பூனோ இல்லைனா பீங்கான்லேயே ஸ்பூன் கிடச்சா போட்டுக்கிட்டோம்னா ஸ்பூனும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நமக்கு காரமும் சுவையும் நிறைந்த nellikai oorugai ரெடி.